கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நீ உன் அயலானுடனே மாத்திரம் உன் வியாஜ்யத்தை குறித்து வழக்காடு, மற்றவனிடத்தில் உன் ரகசியத்தை வெளிப்படுத்தாதே. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க யார்கிட்ட பிரச்சனை இருக்கிறதோ, யாரிடத்துல நமக்கும் அவங்களுக்கும் ஒரு வழக்கு இருக்கிறதோ அவங்க கிட்ட மட்டும் பேசுங்க, மற்றவங்கிட்ட அவங்கள பற்றி பேசாதீங்க. அற்புதமான ஒரு வார்த்தை தேவனுடைய பிள்ளைகளே. நிறைய நேரத்துல நாம் இந்த இடத்துல தவறுகிறோம். நம் பேர் உண்டாக பேசுகிறோமா தெரியல, இல்லை நம்ம நீதிமான் என்பதற்காக மற்றவனை குற்றவாளி என்று தீர்க்கிறோமா என்று தெரியவில்லை. ஆனால் வேத புஸ்தகம் ரொம்ப அழகாய் நமக்கு போதிக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் எவ்வளவாய் நம்மளை நேசிக்கிறார். நீங்களும் நானும் அவரோடு வாழ்வதற்காக, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நீங்க எப்படியெல்லாம் அந்த பூமியில வாழ வேண்டும் என்று ஒரு கண்ணாடியை போல ஆண்டவர் வேத புஸ்தகத்தில் எழுதி கொடுத்திருக்கிறார். உங்களுக்கும் எதிராளிக்கும் பிரச்சனை இருக்கிறவங்களோட மட்டும் நீங்க பேசுங்க, அவங்க கிட்ட வழக்காடுங்க, மற்றவரிடத்தில் ரகசியத்தை வெளிப்படுத்தாதே. ஏன் என்று சொன்னால் அது கீழே வசனம் சொல்லுகிறது, அதை கேட்கிறவன் உன்னை நிந்திப்பான். உனக்கு தேவைதான், நீ எனக்கு தந்தியா, நான் பணம் கேட்டேன் எனக்கு கொடுத்தியா, நம்பி கொடுத்தல்ல. இப்படி ஏதோ ஒரு காரியத்துல தேவனுடைய பிள்ளைகளே, நாம் சில காரியங்களை தவறும் போது மற்றவர்கள் சிரித்து நாம் அவமானப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அதனால யாரை பற்றி யார்கிட்டையும் பேச வேண்டாம் பிரியமானவர்களே. தேவனை பற்றி அதிகமா பேசுங்க. கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, தேவனுடைய நாமத்தை குறித்து அதிகமா பேசுங்க. யார்கிட்டயாவது வழக்கு இருக்கிறதா அவங்க கிட்ட நீங்களே டைரக்டா போய் இது மாதிரி பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனை சூழ்நிலை என்று சொல்லி கொண்டிருங்கள். தேவன் அந்த சூழ்நிலை மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதை விட்டு விட்டு இவங்க கிட்ட சொன்னா சரியாயிரும், அவங்க கிட்ட சொன்னா சரியாயிரும் என்று சொல்லி அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தாதிருங்கள். இந்த வெளிப்படுத்தாதீங்க. தேவன் வானத்தில் இருக்கிற, நாம் பூமியில் இருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை அவர் அதை பார்த்து கொண்டே இருப்பார். அதனாலதான் தேவனுடைய பிள்ளைகளை உன் அவமானம் உன்னை விட்டு நீங்காது என்று பத்தாம் வசனத்தில் எழுதுகிறார். அது ஒரு அவமானமா இருக்கும். நாம ஒண்ணு சொல்லியிருப்போம், ஆனா அவங்க வேற ஒண்ணு சொல்லி நமக்கு அவங்களுக்கும் ஒரு சமாதானமான சூழ்நிலை இருக்காது பிரியமானவர்களே. அதனால நீ உன் அயலானுடனே மாத்திரம் உன் வியாஜத்தை குறித்து வழக்காடு, உன் பிரச்சனை குறித்து வழக்காடு, மற்றவனிடத்தில் ரகசியத்தை வெளிப்படுத்தாதே. ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வருகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இந்த நாளிலே சமாதானமும் சந்தோஷமும் மனநிறைவும் எங்க வாழ்க்கையில உண்டாகட்டும். நீர் மேன்மைப்படுத்துகிற தேவனப்பா, நாங்கள் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரோ அப்படியெல்லாம் நடக்க எங்களுக்கு கிருபை செய்யும்ப்பா. ஆண்டவரே, ஆண்டவரே, ரகசியத்தை வெளிப்படுத்தாதபடி எதை நாங்க சொல்லணும், எதை நாங்க பேசணும் என்கிற அறிவு எங்களுக்கு தாங்க ஆண்டவரே, ஞானத்தை தாங்க. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.